srisankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜூன் மாதம் 8ஆம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். நம்ம நியூமராலஜி படி பார்க்கும்பொழுது இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா 8. ஸோ இந்த மாதம் 5ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் அது கரெக்டாக வந்து கோயின்சைட் ஆகுது. நம்மளுடைய சனி பகவானினுடைய அந்த நம்பர் 8ம் கூட இன்னைக்கு. அதனால மகர ராசியும் கும்பராசிக்காரர்களும் கண்டிப்பாக இன்னைக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத ஸ்பெஷலாகவே பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் இந்த சனிக்கிழமை நல்ல செய்திகள் காத்திருக்கு. குறிப்பாக அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் இன்று உங்களுக்கு நல்ல செய்திகளாக வரும். இல்லை உங்களுக்கு வேற வேலை நீங்கள்லாம் தேடிட்டு இருக்கீங்க, ஒரு வருஷம் முன்னாடி இன்டர்வியூ போனீங்க, இல்லை உங்களுக்கு வந்து பேனலில் வந்து உங்களோட ப்ரமோஷன்ஸ் எல்லாம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப நாள் ஆயிருந்தால் கூட, ஒரு வருஷம் ஆயிருந்தால் கூட இன்றைக்கி அது மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் நம்ம கேட்கலாம். அதோட குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தவருக்கு நல்ல குழந்தை பாக்கியம் வருவதற்கான ஒரு நல்ல செய்தியும் நீங்கள் கேட்க போகிறீங்க. எவ்வளோ ஒரு சந்தோஷமான ஒரு ஹாப்பியான டேயாக இருக்கும்ல. ஸோ ஒரு சில நாட்களில் ரொம்ப வேதனையாக இருப்போம். நமக்கு ஏந்துக்கும் போதே சில மனசு கஷ்டப்படக்கூடிய சம்பவங்கள் இல்லை செய்திகள். அப்படி இருக்கும் பொழுது கடவுள் வந்து காம்பன்சேட் பண்ணுறார். இந்த நாள் மேஷராசி அன்பர்களுக்கு மன நிறைவான ஒரு நாளாக இருக்கும். சனிக்கிழமையான இன்னைக்கு அவசியம் நீங்கள் ஆஞ்சநேயருக்கு தேன் வந்து அபிஷேகத்துக்கு வாங்கி கொண்டு போய் கொடுங்க. ரொம்பவுமே இன்னும் சூப்பரான இனிப்பான செய்திகள் காத்திருக்கும். ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு ஜாக்பாட்டான டேன்னு சொல்லலாம். 10ஆம் இடத்தில் சனி பகவான் கும்பத்தில் இருந்தாலும் கூட இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஸோ வியாபாரிகளுக்கு ரொம்ப நல்ல நாள். இந்த பழ வியாபாரிகள், பூ வியாபாரம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு இன்னைக்கு சும்மா நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகவே அமைகிறது. இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி புதுசாக ஏதாவது நான் போய் இந்த ஃபார்மிங் பண்ண போகிறேன், அதனால விவசாய பூமி வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு ஒரு சிலருக்குலாம் ஐடியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி விவசாய நிலங்கள், விவசாய பூமியை நம்ம வாங்குறதுக்கான எண்ணம் இருந்தால் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்றைய நாளில் போய் பார்க்கலாம். இந்த மாடு வாங்கணும், ஆடு வாங்கணும், அந்த மாதிரியான அந்த நாள் கால்நடைகளை வைத்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இன்றைக்கி ரொம்ப அற்புதமான நாள். ஸோ இன்றைக்கி அது சம்மந்தப்பட்டதெல்லாம் நீங்கள் உங்களுடைய முயற்சியினால் நீங்கள் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த நாளில் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் குறிப்பாக இன்று சனிக்கிழமை கிருஷ்ணர் ஆலய வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. மிருகசீரிஷம் மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் இன்று வெண்ணெய் காப்பு சாற்றலாம்.
மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு மிதுன ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பர் டூப்பர் டே அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒவ்வொரு நாளும் அப்படி தான் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு சில பேர் மனசில் நீங்கள் நினைக்கலாம். பட் இன்னைக்கு நேத்தி நடக்கலை, நேத்தி நான் சொல்லி உங்களுக்கு இதெல்லாம் நடக்கலை, தன லாபம் இல்லை, இல்லை குடும்பத்தில் வந்து உங்களுக்கு சரியான ஒரு பிரச்சனைக்கு தீர்வெல்லாம் இல்லை அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான பதிலும் நல்ல விடையும் கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நான் மன சஞ்சலத்தில் இருந்தேன், அஷ்டம சனி போனதுக்கப்புறமும் எனக்கு மிதுனத்துக்கு நல்ல டைமே வரலைன்னு புலம்புறவங்களுக்கு கூட இன்னைக்கு நல்ல டைமாக தான் இருக்கும். என்ன இன்னைக்கு நம்ம நினைக்காமலே சில நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். அதுதான் வந்து நமக்கு ஒரு பெரிய வெற்றி. நம்மளுடைய வெற்றி வந்து கிரகங்கள் எப்படி முடிவு பண்ணுதுன்னா, மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்கள் ஒன்று நினச்சி கோவிலில் போய் நீங்கள் பெருமாளை சேவிச்சு இல்லை நீங்கள் உங்கள் குலதெய்வத்தெல்லாம் வேண்டியும் நடக்காத சில விஷயங்கள் இன்று தானாகவே பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். இதை நம்ம வந்து மேலே நல்லது வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கருடனுக்கு இன்னைக்கு போயிட்டு நெய் விளக்கேற்றுங்க. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். சந்திரன் 12ஆம் இடத்துல இருந்தாலும் கூட மற்ற கிரக சஞ்சாரங்கள் நமக்கு பல நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு அதற்கு உறுதுணையாக இருப்பார். பித்ருக்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உண்டு. இன்று ஆயுள் காரகனான சனி பகவான் நமக்கு அஷ்டமத்தில் இருக்கிறதுனால இந்த கடகராசி அன்பர்கள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன நிறைவு வரக்கூடிய நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் இருந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு மாறும். கோர்ட் வழக்குகள், விசாரணைகள், போலீஸ் ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் இன்று நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கணவன் மனைவி விவகாரத்தில் நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பார். ஆகையினால் இன்றைய நாளில் மகாவிஷ்ணு ஆலயத்தில் நீங்கள் அஷ்டோத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து கருட ஆழ்வாருக்கு நீங்கள் தீபம் ஏற்றுவதும், அங்கேயே நீங்கள் வந்து பெரிய திருவடி சிறிய திருவடியான கருடன் மற்றும் ஆஞ்சநேயருக்கு தீபம் ஏற்றி இன்னைக்கு சர்க்கரை பொங்கல் தளிகைக்கு பெருமாள் கோவிலில் அரிசி வெல்லம் இல்லைன்னா அதுக்கான பணத்தை கட்டுவது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாக அமையும். கன்னிராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சூப்பர் டூப்பர் டேயாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன், சுக்கிரன், சூரியன், குரு இந்த காம்பினேஷன் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக பாக்கியத்தில் அமைந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, கன்னிராசி நேயர்களுக்கு உங்கள் ராசியிலேயே கேது இருக்கார். 9ஆம் இடத்தில் புதனும் குருவும் சேர்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, அது ஒரு பெரிய தெய்வ அனுகூலம் இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். அதோடு சேர்ந்து புதனும் சுக்கிரனும். ஸோ இந்த புதன் சுக்கிரன் குரு சேர்ந்திருந்தாலே பரிபூரணமாக குருவினுடைய அனுகிரகமும் பெருமாளினுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ சனிக்கிழமையான இன்று நீங்கள் விரதம் இருந்து ஏழுமலையானை வணங்கலாம். மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் இன்றைய நாளில் சென்று வணங்க நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும். துலாம் ராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் சந்திரன் இருப்பது நமக்கு நல்ல ஒரு மன நிறைவை தரும். கடன் பிரச்சனைகள் தீருவது, கோர்ட் வழக்குகள் முடிவெடுப்பது மற்றும் சகோதர சகோதரிகளின் சண்டை சச்சரவுகள் முடிவெடுப்பது அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தருவதாகவே இருக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் விநாயகரினுடைய வழிபாடு மிகவும் சிறந்தது. மேலும் இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றலாம். ஆஞ்சநேயர் ஆலயத்திற்கு நல்லெண்ணெய் தானம் செய்வது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் பலம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சஞ்சாரம் கடன் பிரச்சனைகளை தீர்க்க வழி கொடுக்கும். அனுஷம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இந்த சந்திரனின் சஞ்சாரம் இன்று 8ஆம் இடத்தில் இருப்பதனால் பச்சரிசி தானம் செய்யலாம். ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வெண்ணெய் காப்பு சாற்றுவதும் அரிசி தானம் செய்வதும் சிறப்பு. தனுசு ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு மன நிறைவான நாளாக இருக்கும். சந்திரனின் சஞ்சாரம் 7ஆம் இடத்தில் இருப்பது வெற்றியை தரும். மன போராட்டத்திற்கு பிறகு இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக அமையும். மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சூரியனின் சஞ்சாரம் இன்று உடல் ஆரோக்கியத்தில் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு சற்று மருத்துவ செலவுகள் வரலாம். சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வழிபாடுகளும் வெற்றிலை மாலை சாற்றுவதும் நல்லது. மகர ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட ஆயுள் பெறுவதற்கும் மற்றும் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதற்கும் இன்றைய நாளில் பரிகாரங்களை மேற்கொள்ளலாம். இன்று சிவன் ஆலயத்தில் அபிஷேகம் செய்து ருத்ர ஜபம் செய்வது மிகவும் சிறப்பு. மேலும் ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வடை மாலை சாற்றி இறைவனை பிரார்த்தனை செய்ய அன்னதானங்களும் செய்தால் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். பண விவகாரங்கள், சொத்து விவகாரங்களில் நமக்கு சாதகமான பதில்களும் தீர்ப்புகளும் வரலாம். இன்றைய நாளில் கும்பராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் சிறப்பாகவே அமையும். தடைப்பட்ட காரியங்கள் மற்றும் முயற்சி செய்து தோற்று போன விஷயங்கள், தொலைந்து போன பொருட்கள் கிடைக்கவும் வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்று மன நிறைவான நாளாகவே அமையும். இன்று காலை வேளையில் நல்ல செய்திகளையும் கேட்கலாம். கணவன் மனைவி உறவு மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர இன்றைய நாளில் முருகப்பெருமானை சென்று வழிபாடு செய்யலாம். மேலும் சனிக்கிழமையாக இருப்பதனால் நரசிம்ம பெருமானுக்கு அபிஷேகம் செய்வது சிறப்பு.
மீனராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த போராட்டங்கள் மற்றும் மன நோயிலிருந்து விடுபடுவதற்கு இந்த நாளில் பரிகாரங்கள் செய்வது சிறப்பு. ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது அவ்வப்போது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். மீனராசி நேயர்கள் இன்று அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை அஸ்வத்த பிரதட்சணம் 12 முறை செய்வது சிறப்பு. சனி பகவான் மற்றும் ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் தீரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
கடல் மற்றும் கடல் சார்ந்த தொழில்கள் செழிப்பாக இருக்க எந்த கிரகம் காரணம்?
கடல் மற்றும் கடல் சார்ந்த தொழில்கள். ஸோ இது முக்காவாசி நிறைய பேர் மீனராசிக்காரர்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கடகராசிக்காரர்களுக்கும் இந்த தொழில் ரொம்பவே பொருந்தும். ஏன்னா கடகராசிக்கு பார்த்தீங்கன்னா மீனராசி 9ஆம் இடத்துல இருக்கும், மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா கடகராசி 5ஆம் இடத்துல இருக்கும். ஸோ ராசி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா மீனராசிக்காரர்களும் கடகராசிக்காரர்களும் கடல் சார்ந்த தொழில், அந்த வியாபாரம் எல்லாமே செய்யலாம். இதில் எந்த கிரகம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் சந்திரன் ரெண்டுமே கடல் சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம பார்க்கலாம். ஒரு மெரைன் இன்ஜினியர் இல்லை மெரைனில் ஒரு பெரிய போஸ்ட்லாம் இருக்காங்கன்னா அவங்க ஜாதகத்தில் இந்த சந்திரன் சுக்கிரன் அமைப்பு நல்லாவே இருக்கும். இப்போ மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் உச்சபலம் பெற்று இருப்பார். சந்திரன் கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த வீடு அவர் சொற்சேத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். கடகத்திலிருந்து மீன ராசிக்கு 9ஆம் இடமாக இருப்பதனால இந்த சந்திரன் சுக்கிரன் காம்பினேஷன் கடகத்திலேயே சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலும் அவங்களுக்கு நல்ல ஒரு வியாபார இது இருக்கும். இந்த நீர் சம்பந்தப்பட்டது. ஸோ கடலில் வாழக்கூடிய உயிரினங்கள், இந்த மீன் பிடித்து மீன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வியாபாரம் செய்யறது, இல்லைன்னா கடலுக்கு அடியிலிருந்து எடுக்கக்கூடிய கோரல்ஸ், முத்து, பவழம், இந்த மாதிரியான நவரத்னங்களினுடைய வியாபாரங்கள் இதெல்லாம் செய்யறதுக்கும் சந்திரன் மற்றும் சுக்கிரனின் அனுகிரகம் அவங்களுக்கு ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அண்டு மீனராசி கடகராசி நேயர்களுக்கும் அது நல்லாவே அவங்களுக்கு செட் ஆகும். ஸோ கடல் சார்ந்த வியாபாரங்களுக்கு சந்திரன் சுக்கிரனினுடைய அனுகிரகம் பரிபூரணமாக வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நிறைய பயனுள்ள தகவல்கள் கேட்டிருப்பீங்க. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனிக்கிழமை, அதுவும் தேதி 8. அதனால் இன்றைக்கி சனி பகவானை பிரார்த்தனை செய்து ஆயுள் காரகனான சனி பகவானுக்கு இன்றைய நாளில் நம்ம எல் தீபம் ஏற்றி அனைவருமே நம்ம பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.